எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். என்னம்மா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு நாளாக உங்களை சந்திக்க முடியாமல் போச்சுமா. நான் தினமும் உங்களை சந்திக்க ஆசைப்படுறேன். ஒரு சில காரணங்களால் அது முடியாமல் போச்சு. நீ வர்ற நாளில் நான் தினமும் உங்களை சந்திப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இறைவனின் விருப்பம் அதுவாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கிறேன். என்னோட சகோதர சகோதரிகளே, அறிவான நன்மக்களே, நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்புள்ள மரு மகள்களுக்கு. இதுதான் இன்றைய தலைப்பு. இப்போது மருமகளாக இருப்பவர்களுக்கும் இனிமேல் மருமகளாக வர இருக்கும் தங்கமான மருமக்கள் அனைவருக்குமாகத்தான் நான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க உங்க புகுந்த வீட்டில் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி எல்லார்கிட்டையும் பழகணும், இப்படி எனக்கு தெரிஞ்ச, படித்த, பார்த்த, கேட்ட, ஏன் நான் அனுபவித்த ஒரு சில நல்ல விஷயங்களை மட்டும் இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிம்மா கண்ணுகளா, வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ திருமணம் முடிஞ்சு உங்கள் மாமியார் வீட்டுக்கு, அதாவது உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இதுதான் இனிமே உங்கள் வீடு. உங்கள் வீடு, உங்கள் உலகம், உங்களோட உறவு எல்லாமே இனி இங்கே தான். அது குடிசையாக இருந்தாலும் சரி, கோபுரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் மனதார ஏற்றுக்குங்க. இறைவன் இதில் நிறைய நன்மைகளை தருவான். நீங்கள் முதன் முதலாக உங்கள் வீட்டில் வேலை செய்ய போறீங்க. உங்கள் வேலை எங்கே இருந்து ஆரம்பமாகுது தெரியுமா? கிச்சன். இந்த கிச்சன்ல இருந்து தான் ஒவ்வொரு மருமகளோட வாழ்க்கையும் தொடங்குது. அங்கேதான் அவங்களோட வெற்றியும் ஆரம்பமாகுது. முதல்ல என்ன சொல்வா செய்வாங்க தெரியுமா? இப்போ நம்மளை பால் தான் காய்ச்ச சொல்லுவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் மாமியார், நாத்தனார், மச்சான், என் ஒய்ஃப், இப்படி முக்கியமான உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கிச்சனை பற்றி உங்களுக்கு சொல்லி தருவாங்க. எந்த பொருள் எங்கே எங்கே இருக்குது, எந்த பொருள்களை எங்கே எங்கே வைக்கணும்னு சொல்லி தருவாங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள புகுந்த வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களை பற்றியும் சொல்லி தருவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் மனசில் வாங்கிக்கணும்.
யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்காது, யார் யாருக்கு எப்படி நடந்துக்கணும், இப்படி எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சட்டுன்னு உங்கள் மூளையில் சேமிச்சுக்கிட்டு பட்டுன்னு செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அவ்வளவுதாம்மா. உங்களோட முதல் வேலையும் கிச்சனில் தான், முதல் வெற்றியும் கிச்சனில் தான். இப்போ உங்கள் மாமியார் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த சமயம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டு அப்புறம் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் அந்த விஷயத்தை பற்றி கேட்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் சொன்னோம், அவங்க சே நம்ம சொல்லும்போது இந்த பிள்ளையோட கவனம் எங்கே இருந்துச்சு, என்ன இப்போவே இப்படி இருக்குதே, நம்ம சொல்கிறத கவனமாக கேட்க மாட்டேங்குது, இப்படி அவங்க மனசில் தேவையில்லாத சேத்தான் ஊசலாட்டம் வந்துடும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம புதுசாக போயிருக்கோம்ல, அப்போ அங்கே வந்து அவங்க வந்து நம்மகிட்ட என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை நாம் உள்வாங்கி அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிறணும். அப்போ அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் நிம்மதியாக இருக்கும். அவங்க சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்லையே மருமக சொன்ன உடனேயே இந்த விஷயத்தை அப்படியே எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், என் காதால் கேட்ட ஒரு விஷயம். இரண்டு மாமியார் பேசிக்கிறாங்க. இரண்டு பேருமே சமீபத்தில் மருமக எடுத்தவங்க போல. ஒருத்தர் இன்னொருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாங்க. நான் அவங்க பேசினதை அப்படியே பேசி காட்டுறேன். என்ன மகனுக்கு கல்யாணம் முடிச்சியலே, உங்கள் மருமக எப்படி வீட்டுக்கு ஏத்தா போல இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாங்க. அதை ஏன் கேட்குறிய, நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ சடப்பா சொல்றியே அப்படின்னு இன்னொருத்தர் கேட்குறாங்க. ஆமாம் மருக என்னத்தை சொல்ல சொல்றியே, நல்லா போய் மருமகன் எடுத்தேன், கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமாக போகுது, இன்னும் வீட்டில் உள்ளவட்ட எப்படி நடக்கணும்னு தெரியலை. ஒரு பொருளை எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறதில்ல, சமைக்க சொன்னால் பத்து தேரம் வந்து இது எவ்வளோ போடணும், அதை எங்கே வைக்கணும், இதை எப்படி செய்யணும், அதை என்ன பண்ணணும், இப்படி கேள்வியாக கேட்டு அந்த பிள்ளைக்கு பதில் சொல்லியே எனக்கு பாதி ஆயுசு குறைஞ்சி போச்சு அப்படின்னு அந்த அம்மா மாமியாருக்கார சொல்கிறாங்க. அது இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அட என்ன சொல்கிறிய, என் வீட்டில் தான் இந்த கொடுமைண்டா, உங்கள் வீட்லேயுமா இந்த கொடுமை, உங்கள் வீட்லேயுமா அப்படி நடக்குது? இப்படி அந்த இரண்டு மாமியார்களும் விஷயங்கள் பேசிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. எனக்கு இந்த மாமியார் பேசும்போது இதை கேட்கும்போது எனக்கு மனசு வலிக்குது. இவங்க இப்படி பப்ளிக்கில் நின்று, அது ஒரு பொதுவான இடம், பொதுவான இடத்துல ஒரு தேவைக்காக நிற்கிறாங்க. பப்ளிக்கில் நின்று அவங்க வீட்டு பிள்ளைகளை பற்றி, மருமக யார் அவங்க வீட்டு பிள்ளை தானே, அதை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்களே, ச்சே, இப்படித்தான் எனக்கு என்ன தோணுச்சு.
இப்போ உங்கள் மாமியார் உங்களை பற்றி மற்றவங்க கிட்ட வீணான பேச்சு பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சா, நான் சொல்கிறேன் ஒரே ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை சொல்லித்தரேன், அதை நீங்கள் கடைப்பிடிங்க. அப்புறம் பாருங்க, உங்கள் வீட்டில் நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அப்புறம் உங்களை அடிச்சுக்க அங்கே ஆளே இல்லை. என்னம்மா மருமக்களே, இந்த ரகசியத்தை சொல்லவா? அதாம்மா சுறுசுறுப்பு. இந்த சுறுசுறுப்புன்னு சாவியை போட்டு உங்கள் புகுந்த வீட்டை திறந்துதான் பாருங்களேன். அப்புறம் பாருங்க, அங்கே நீங்கள் காண்பதெல்லாம் மகிழ்ச்சி, கிடைப்பதெல்லாம் வெற்றி. இப்போ நிறைய இடங்கள்ல மாமியார் வீட்டாரின் பிரச்சனை என்ன தெரியுமா? என் மருமக சுறுசுறுப்பா இல்லை, என் மருமக ரொம்ப சோம்பேறியா இருக்கா, ரொம்ப மந்துன்னு இருக்கா, இப்போ இதை வச்சுக்கிட்டு என் மகன் எப்படி காலம் கடத்த போறான்னு தெரியலையே, நான் தெரியாம போய் விழுந்துட்டேனே, இப்படி அப்படின்னு சராசரி மாமியார் மாதிரி புலம்பல் இதுவாகத்தான் இருக்கு. எப்படி நூற்றுல ஐம்பது பேர் இது இந்த மாதிரி புலம்புறாங்க. இதுதான் இன்றைய மாமியார் வீட்டாரின் பெரிய கவலையா இருக்கு. இந்த கவலையில இருந்து அவங்கள விடுவிச்சு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுங்க. அதை மருமகளாகிய மருமகளாகிய உங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ சுறுசுறுப்புங்கிற பேச்சு வந்ததால நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன். அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல வீடு கட்டி இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு எறும்பு அது தன்னோட குடும்பத்தோட வாழுது. இப்போ மழை காலம் ஆரம்பமாகுது. அப்போ இப்போ இந்த எறும்பு நினைக்குது, நாம் மழைக்கு முன்னாடி நம்முடைய குடும்பத்தாருக்கு உணவு சேகரிக்கணும். ஒரு வேளை நாம் போயிட்டு வாரதுக்குள்ளாக மழை வந்து இந்த புத்து கரைஞ்சு குடும்பத்தாரையெல்லாம் மழை தண்ணி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா இப்போ நாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு ரொம்ப யோசனை பண்ணுது. அப்போ அதோட அந்த எறும்புக்கு பக்கத்தில் இருக்கிற முதல் வீடு வந்து தம்பியோட வீடு, அது பக்கத்தில் உள்ள வீடு அண்ணனோட அண்ணனோட வீடு. அப்போ இந்த எறும்பு என்ன செய்யுது, இந்த புத்தை கொண்டுட்டு வந்து தம்பியோட வீட்டில் வைக்குது. வச்சு என்ன செய்யுது, அவனுடைய உறவுக்காரங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே பாதுகாப்பாக வச்சுட்டு அது இற தேட போயிடுது. அப்போ அங்கே உள்ள அந்த தம்பியுடைய சூழ்நிலை எப்படின்னா, ஒரே சாப்பிட்றது தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது, சுத்தமான சோம்பேறி. இந்த வாழைப்பழ சோம்பேறி இந்த வாழை அந்த மாதிரி அந்த தம்பி சோம்பேறி. அப்போ இந்த எறும்புகள்லாம் பார்க்குது, இது என்னது, இந்த ஆள் எப்பயுமே இப்படி தூங்கிட்டு இருக்காரு, நமக்கு நம்ம அம்மா சொல்லியிருக்காங்களே சுறுசுறுப்பாக இருக்கணும்னு. அப்போ அதோட அந்த எறும்புகள்லாம் பேசி ஒரு முடிவு எடுக்குது, அம்மாடி நம்ம இங்கே இருக்கக்கூடாது, இது ரொம்ப வந்து இந்த ஆள் மோசமாக இருக்காரு, அப்புறம் அவர் பழக்கம் நம்மளுக்கும் வந்துடும் அப்படின்னு அந்த எறும்புகள்லாம் என்ன செய்யுது, இந்த பக்கத்தில் இருக்கிற அண்ணன் வீட்டுக்கு போயிடுது. அங்கே போனால் அந்த அண்ணனை அங்கே போய் புத்து வச்சுக்கிட்டு அங்கே போயிடுது. அங்கே அவரை பார்த்தோன்னே இதுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த எறும்புகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அவர் வந்து அப்படி ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறார்.
அப்போ வந்து அந்த எறும்புகள்லாம் சந்தோஷப்படுது. அப்போ இது வருது, இது இரை தேடிக்கிட்டு வருது. வந்த இடத்துல புத்தை காணோம். இது தம்பிகளை போய் பார்க்குது, அதனுடைய புத்தையும் காணோம், குடும்ப உறுப்பினர்களும் காணோம், எந்த எறும்பையும் காணோம். இப்போ அது வந்து இங்கே அங்கே நின்றுக்கிட்டு அழுகுது, என் குடும்பத்தாரெல்லாம் எங்கே போனான்னு தெரியலையே, என் குடும்பத்தாரெல்லாம் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு. அப்புறம் உள்ளே இருந்துன்னா அந்த குடும்ப உறுப்பினர்லாம் குரல் கொடுக்குறாங்க, இங்கே வாங்கம்மா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு. அதில் இந்த எறும்பு என்ன செய்யுது, அங்கே போயிடுது, அது குடும்பத்தாட்ட போகுது. அப்போ கேட்குது, நீங்கள் ஏன் எல்லோரும் இங்கே வந்தீங்க, நான் உங்களை எல்லாம் அங்கே தானே இருக்க வச்சேன், ஏன் இங்கே வந்தீங்க? அதுக்கு அந்த எறும்புகள்லாம் சொல்லுது, அது சரியான சோம்பேறிம்மா, அந்த சோம்பேறியுடைய பழக்கம் எங்களுக்கும் வர பார்த்துருச்சு, அதனால தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம், இவங்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல சுறுசுறுப்பு தான் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு வெற்றிண்டு, அதனால தாம்மா நாங்கள் பயந்து போய் அங்கே இருக்காமல் எல்லோரும் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அந்த எறும்பு என்ன செஞ்சான், கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் வடித்து தன் குடும்பத்தை அணைச்சி, அப்போ நம்ம வந்து நம்ம குடும்பத்தாருக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம், அதனால தான் அவங்க சட்டுன்னு யோசித்து நல்ல முடிவு எடுத்திருக்காங்கன்னு அவ்வளோ ஒரு ஆனந்தப்பட்டதாக ஒரு கதை. இது வந்து நான் படித்த ஒரு ஞாபகம் அந்த கதை, அதை நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இப்போது சராசரி என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பேச்சிலே சொல்லுவா, நம்ம பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இப்போ சித்தரு மாதிரி சுறுசுறுப்பா சொல்லுவாங்கல்ல. இந்த சுறுசுறுப்புங்கிற அந்த எழுத்து இருக்க நாலே நாலு எழுத்து தான் சுறுசுறுப்பு. அந்தங்கிற அந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. ஒரு சோம்பேறிக்கும் சுறுசுறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இப்போ ஒரு சோம்பேறி என்ன செய்வான், ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிருவான். முடிச்சுட்டு என்ன செய்வான் தெரியுமா, சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், இந்த வேலையை அப்புறம் செய்வோம் அப்படின்னு நினைப்பான். ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கிறவன் நிச்சயம் அப்படி நினைக்க மாட்டான். ஒரு வேலை செஞ்சு முடிச்சுட்டா அதில் பெருமிதம் கொள்ளாமல் அடுத்த வேலைக்கு அதைத்தான் வந்து ஒரு ஆரம்பமாக வச்சுக்கிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவான். இப்படி வந்து இது வந்து நடைமுறையில் நிறைய பேர், நிறைய அறிஞர்கள் சாத்தோ சொல்லியிருக்காங்க. த வின் ஆஃப் the ஃபயரில் கூட நம்ம அப்துல் கலாம் வந்து அக்கினி சிறகுகள் புக்கில் இதை நிறைய அவ்வளோ நேர்த்தியாக சொல்லியிருப்பாங்க. அது விஷயங்கள்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். அவங்களாம் அவ்வளோ சாதனைகள்லாம் அவ்வளோ ஈஸியாகவே எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இப்போ நம்முடைய மருமக்களுக்கு என்னென்னா, மாமியார் வீட்டில் அவங்க சாதனை தான் பண்ண போகிறாங்க, சாதனை பெண்மணிகள் தான். ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டில் போய் அந்த குடும்பத்தை முழுசாக புரிஞ்சு அங்கே உள்ள உறுப்பினர்களோட ஐக்கியமாகி அவங்க கூட அதான் லைஃப் லாங்காக காலம் பூரா அவங்க பேர் சொல்ல பிறந்த வீட்டுக்கும் பேர் வாங்கி கொடுக்கணும், புகுந்த வீட்லேயும் பேரை நிலைநிறுத்தணும்.
இந்த மாதிரி அவங்க வந்து அங்கே வந்து மருமக்களோட செயல்பாடு அங்கே அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த சுறுசுறுப்புங்கிற அந்த ஒரு தன்மை வந்துட்டாலே போதும், எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிடலாம். அப்புறம் அவங்க மனசுல ஏறி உட்காந்துக்கலாம். யாருமே வந்து அந்த மனசுலேருந்து இறக்கி விட மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் அந்த அவங்களுடைய அந்த பேரை சொல்லியோ உறவை சொல்லியோ அவங்கள மாதிரி இல்லை அவங்கள மாதிரி இருந்தால் அவ்வளோ மனசார வாழ்த்துவாங்க. அதான் சொல்கிறேன் மருமக்களே, உங்கள் மாமியார் வீட்டாரின் எதிர்பார்ப்பு அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இன்னொரு விஷயம், நீங்கள் அம்மா வீட்டில் எப்படி வேண்டாலும் இருந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கை சேஞ்சுன்னு சொல்கிறீங்களே நீங்கள் இப்போ, அது வேணாமா? ஒரு மாற்றம் வேணும்ல. இப்போ அம்மா வீட்டு வாழ்க்கைங்கிறது அது ஒரு வ வகையான வாழ்க்கை. பிறந்ததுலேருந்து நம்ம கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு வாழ்க்கை. அது ஒரு என்ன சொல், நூறு வயசு வாழ்ந்தோம்னா அது ஒரு பாதி காவா கால்வாசி நம்ம அம்மா வீட்டில் இருப்போம். முக்கால்வாசி வந்து நமக்கு மாமியார் வீட்டில் தான் நம்முடைய வாழ்க்கை. அதனால அது வந்து லைஃப் லாங்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அங்கே வந்து இருக்க போகிறோம்டா, அதுக்கு முழுசாக நம்மளை தயார்படுத்தணும். அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம வந்து அன்பை காட்டணும். அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கலை தான். அந்த ஒரு இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு இருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் அப்படியே இப்போ ஒரே ஒரே இடத்துல இருக்கிறோம், கொஞ்சம் மாற்றமாக இன்னொரு இடத்துக்கு போவோம், அங்கே போய் சுற்றி பார்ப்போம். இப்படி உங்கள் மனசு வந்து இப்படி ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குது. அதே மாதிரி தான் இந்த மாமியார் வீடுங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் சாதம் தான். இது நம்ம நபி என்ன பண்ணியிருக்காங்க, ஹைஜா நாயி வீடு தான் வந்திருக்காங்க, மாமியார் வீட்டை ரசூலோட தான் வந்திருக்காங்க. ஆயிஷா நாயகி எங்கே வந்தாங்க, ரசூலா கூட தான் வந்தாங்க. அவங்க அபூபக்கர் சித்திக் வீட்டுக்குள்ள இருக்கலையே, இருக்கலை. அப்போ ஃபாத்திமா நாயகி எங்கே போனாங்க, அலி அவங்க கூட தான் அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. இப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு மாமியார் வீட்டோட தான் இருக்குது. நம்ம அங்கே இருக்கிற மக்களை புரிஞ்சுக்கிறணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நிறைய மருமக்கள் வந்து நிறைய குறைகள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே வந்து அவங்க அம்மாவை பற்றியே பேசுகிறாரு, இப்போ கல்யாணம் முடிச்ச நாள்லேருந்து அம்மாவை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு, ஆறு மாதமாச்சு ஒரு வருஷமாச்சு, எந்த விஷயம்னாலும் அம்மாவை பற்றியே சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இவ்வளோ நாள் வந்து உங்களுடைய கணவர் வந்து அவங்க அம்மாவுக்கு, அதாவது உங்கள் மாமியாருக்கு மட்டும்தான் பிள்ளையா இருந்தார். இப்போ ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு, ஐம்பது சதவீதம் உங்களுக்கு. உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு பாசம் உங்களுக்கு காட்டணும்னா நிறைய நாளாகும். ஏண்டா வந்து அவ ரெண்டுக்கும் நடுவால தான் அவங்களால இருக்க முடியும். உங்கள் பக்கமும் சாய முடியாது முழுசாக. உங்கள் பக்கம் முழுசாக சாய்ந்தா அம்மாவுடைய மனசு கஷ்டப்படும் இல்லையா, நிறைய வேதனைகள் வரும், அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ முழுசாக அவங்க பக்கம் சாய்ந்து உங்கள் பக்கம் அவங்க வந்து விலகுனால இது வந்து பெரிய பிரச்சனையில் போய் முடியும். இதில் தர்ம சங்கடங்கிறது வந்து நம்ம ஆம்பளைகளுக்குத்தான். நம்மளுக்காவது நம்ம அம்மா வீட்டை விட்டு வந்தோம், அந்த ஒரு வருத்தம் தான் இருக்கும். ஆனால் அங்கே ஆம்பளைகளுக்கு வந்து எப்படின்னா சமநிலையாக இருக்கணும். அதாவது அம்மாவையும் விட்டு கொடுக்கக்கூடாது, மனைவியையும் விட்டு கொடுக்கக்கூடாது.
ஆனால் நீங்கள் முதல்ல வந்து மருமக்கள் செய்ய வேண்டிய வேலை புரிஞ்சுக்கிறணும். யாரை புரியணும்? முதல்ல உங்கள் கணவரை புரியணும், அப்புறம் உங்கள் கணவரோட உறவுகளை புரியணும். அவங்க என்ன உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க, எப்படிலாம் இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கு கௌரவமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, அதையெல்லாம் நீங்கள் அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் அமைச்சுக்கிறணும். இல்லை இந்த உலகங்கிறது வந்து ரொம்ப குறுகியது தான். இதை நல்ல பேர் எடுக்கணும், நல்ல சந்ததிகளை கொடுக்கணும், சு பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மருமகளுடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்குது. அதனால் என் தங்கமான மருமக்களே, என் அன்பான மருமக்களே, எனக்கு இந்த உலகத்தில் உள்ளது எல்லாமே என்னுடைய பசங்களாக தான் நான் நினைப்பேன். நான் பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. ஒரு புள்ள இப்போ போயிட்டுருக்கும்போது ஒரு புள்ள ஒரு பைக்கில் இருந்தோ சைக்கிள் வந்துட்டா உடனே நான் பெத்த மகனேன்னு தான் என்னுடைய மனசு ஓடும். அந்த இடத்துல அது வேறு எதுவுமே சொல்லி என்னால் கூப்பிட்றதுக்கு எனக்கு வாய் வராது. அது என் பசங்க கூட என்னை திட்டுங்க, நீங்கள் எல்லாருமே இப்படியே ஏம்மா உடனே என்னம்மா நான் பெத்த மகனேன்ட்டு ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எல்லாமே அப்படித்தான் தோணும். நான் பெத்த மகளே, நான் பெத்த மகனே அப்படித்தான் எனக்கு தோணும். அதனால் வந்து சீதை மக்களை நீங்கள் வந்து உங்களுடைய மாமியார் வீட்டை புரிஞ்சுக்கிறங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்களுக்குள்ள கண்ணியத்தை கொடுங்க. நீங்களும் நல்லா இருக்கலாம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. எல்லாருமே நல்லா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? எத்தனையோ மக்கள்கள் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு சில மக்கள் பிரச்சனை பிரச்சனையில் வளர்த்துக்கிட்டு அது பிரச்சனையே இருக்காது, அவங்களாவா பிரச்சனையை அள்ளி தலையில் போட்டுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை வெளியில் பஞ்சாயம் அது இது டைவர்ஸ்னு போய் நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். நான் கேட்பேன், ஏம்மா உனக்கு என்னாச்சு, மூணு மாதம் தானே, எதுக்கு நீ டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து தலாக் வாங்கிட்டு வந்து அப்படின்டா. நான் சொல்லுவேன், அந்த ரீசன் சொல்லுவேன் பார்த்தியலா, அது எதுலேயுமே ஒரு லாஜிக்கே இருக்காது. இதான காரணம். அவங்க வீட்லேயுமே வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதே பெரிய ஒரு எது கஷ்டமான விஷயமா இருக்குது. அதில் திருப்பி டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி இதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு பிடிக்கல. எல்லாம் இருக்கப்பட்ட மக்களெல்லாம் காப்பாற்றட்டும். எனக்கு என்னைக்கு என் மனசில் ஓடுற ஒரே ஒரு விஷயம், ஒரே கணவர். நம்ம தமிழில் சொல்லுவாங்க, இங்கே நம்ம ஊர் தமிழ்நாட்டிலலாம் அது இந்த ஒரு பழமொழி இருக்குது, ஒரு தாலி கட்டி உன்னதமாக வாழணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து என்னைக்கு இறைவன் இவங்க தான் ஒரு புருஷன்ட்டு காட்டிட்டானோ, நாம் எவ்வளோ காலம் வாழ்ந்தாலும் அவங்கள தவிர மற்ற யாரையும் மனசில் நம்ம வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு நினைக்கக்கூடாது.
அவங்க நம்மோட சகோதரர்கள், நம்ம அண்ணன் தம்பிகள். அதுதான் அந்த உலகத்துல அந்த ஒரே ஒரு மனிதரை தவிர அந்த ஒருத்தர் மட்டும்தான் நமக்குடையவர். மற்றபடி எல்லாரும் நம்முடைய சகோதரர் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி மருமக்களை உங்கள் புகுந்த வீட்டில் போய் நல்லபடியாக வாழுங்க. நல்ல சந்ததியை உருவாக்கி கொடுங்க. உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருங்க. அதாவது நம்ம சந்ததிகளுக்கு விட்டுட்டு போகிற ஒரு நல் செய்யறத நற்செயல் தான் பின்னாடி நம்மளுக்கு பலனை கொடுக்குது. இப்போ நம்ம ஏன் இப்போ நீங்கள் ஆயிஷா நாயகியை பற்றியோ கஜா நாயகியை பற்றி ஃபாத்திமா ரலியல்லாஹு பற்றி ஏன் பேசுகிறோம்? அவங்கெல்லாம் நல்ல பெண்மணிகளாக இருந்தாங்க. அவங்கள நம்ம இன்னைக்கு ஒரு முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு அவங்கள மாதிரி நம்மளால் முழுசாக அவங்கள மாதிரி நம்மளால் வாழ முடியாது. நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு துளியளவு அதுபடி நம்ம வாழ்ந்தால் கூட நமக்கு இம்மையிலும் கண்ணியம் கிடைக்கும், மறுமையிலும் மகத்தான கண்ணியம் கிடைக்கும். அதனால் அன்புள்ள என்னுடைய மரு மக்களுக்கு, அதாவது மருங்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் இன்னொரு வீட்டிலேருந்து வந்தீங்கல்ல, அதனால தான் அந்த மரு. மொத்தத்தில் நீங்கள் வந்து மருமகளாக போகிற நம்ம எல்லாரும் அந்த வீட்டுடைய மகள் தான். அது இன்னொரு இடத்துல இருந்து வர்றதுங்கிறனால தான் இடையில அந்த மருமகள் தான் சேர்த்து வச்சுருக்காங்க. அதனால நல்லபடியாக நம்ம நம்ம பெண்களுக்கு நம்ம பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், நம்ம வந்து ஒரு மருமகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. அதாவது உங்கள் மனசில் ஒவ்வொரு நாளுமே யோசிங்க. அதான் நீங்கள் நிறையா வந்து நல்ல விஷயங்கள் கேளுங்க, நல்ல விஷயங்கள் படிங்க, அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தேவையில்லாத விஷயங்களை பார்க்காதீங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கேட்காதீங்க, படிக்காதீங்க. நல்ல விஷயங்களே பாருங்கள். நிறைய வந்து நீங்கள் மார்க்க விஷயங்கள் படிங்க, தர்ஜுமா நிறைய ஓதுங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட நானும் ஒரு ப இறைவனரால் பதிமூணு வருஷம் நான் தர்ஜுமா நான் ஓதிட்டுருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அப்போலாம் ஓதி இன்னமும் ஒரு கடுகத்தினால கூட என்னால் வந்து எதையுமே வந்து செயல்பட முடியலைன்னு நான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு பெரிய அறிவு ஞானம்லாம் இல்லை. அதனால் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மறுமைக்கு ஏதாவது தேடி வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இறைவன்ட்ட அனுதினமும் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறையா நீங்கள் மார்க்க சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் படிங்க, நல்ல நட்புகளை வளர்த்துக்கிறங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இன்றைய கால மக்கள்கள் மருமகளுக்கு தேவையில்லாத ஆண் நண்பர்களுடைய உறவு வச்சுக்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையும் இல்லை, அது வந்து நம்மளுக்கு இழிவைத்தான் கொண்டு வரும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் அதை என்சால இன்னொரு நாள் உங்களுக்கு தெளிவாக வந்து நான் வந்து நடந்த சம்பவங்களோட போடுறேன். தேவையில்லாத ஆண் நண்பர்களோட ஃபோன் நம்பரை உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வைக்காதீங்க. இதுவும் நான் உங்கள்கிட்ட ரொம்ப வேண்டுகோளாக என் பிள்ளைகள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், என் தங்கமான மருமக்கள் கிட்ட நான் கேட்டுக்கிறேன். மறுமைக்கு பயப்படுங்க. அல்லாஹ் என்றைக்குமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறத குர்ஆன் வசனத்தை மனசில் வச்சுக்கிறோங்க. அல்லாஹ் அழகாக சொல்கிறான். எத்தனை இடத்துல சொல்கிறான் தெரியுமா? என்னுடைய அடியானை நம்ம ஒவ்வொரு நொடியும் அதுக்கும் குறைவான ஒரு நேரத்தோடு நான் உற்று நோக்கினவனாக இருக்கின்றேன். என் கண்ணிலேருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. அதனால் அல்பம் அற்பம் இந்த உலகம். இதில் உள்ள கீழ்த்தரமான சுகபோகங்களுக்கு அடிமையாகாதீங்க. உங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுங்க. உங்கள் கணவருக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுங்க. ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு எவ்வளோ இறைவன் கொடுக்குறானோ, உங்கள் கணவர் கொண்டு வராங்களோ அதை வச்சு அழகான முறையில் குடும்பத்தை நடத்துங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக முற்றிலும் இறைவன்ட்ட சரணடைங்க. உங்கள் மாமியார் வீட்டை ஒரு என்ன சொல் ஒரு மதிக்க நீங்கள் மதிக்கிற ஒரு கோபுரமாக மாற்றுங்க. யாரும் பார்க்குறோம் ஆச்சரியப்படணும், இந்த வீட்டு பிள்ளையா இவ்வளோ அழகாக இருந்தீங்க குடுத்தனம் பண்ணுது அப்படின்னு சொல்லி உங்கள் சொந்த பந்தங்களில் பொண்ணு இருந்தால் உங்களை ஒரு காரணம் காட்டி அவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மாமியார் வீட்டில் நடந்துக்கிறணும். இறைவனர்களால் நான் நடந்தேன், என்னுடைய பொண்ணு நடக்கிறா. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் என்னோடய பொண்ணு பசங்க எல்லாரும் என்னுடைய பசங்க தான். அதனால் நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும். நான் வாழ்ந்த சந்தோஷமான நல்ல வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு சின்ன துளி கூட உங்களுக்கு அதில் வந்துடக்கூடாங்கிறதுக்காக நான் அல்லாட்ட துவா பண்ணுறேன். இதேத்தனமாக அல்லாஹ் உங்களுக்கு இன்மையும் நன்மையின் பேர்களை தந்தருள் புரிவானாக என்று கூறி இன்றைக்கி இந்த வாய்ப்பு தந்த இறைவனுக்கு நன்றியை செலுத்தி நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு செய்தியுடன் மீண்டும் சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.